Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/4/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி 31/3/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 31/3/2025ஓட வின்வின் கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 815. 815க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 88 45, 845. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், சிங்கிள் போர்டில் பி போர்டு 4 மட்டுமே வரும்னு சொல்லியிருந்தோம். கிளியராக வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, பி போர்டில் 4 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பராக வாழ்த்துக்கள். அதே போல் 8 கொடுத்துருந்தோம், அது சி போர்டில் கொடுத்துருந்தோம், அது பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் பி போர்டு 4 மட்டுமே பாஸ் ஆகிருக்கு நண்பா. சரி நண்பா, நாளைக்கு 1/4/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். 31ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 88 45, 845. 1/4/2025ஓட Srisakthi company, Srisakthi company draw number பார்த்தீங்கன்னா 461. 461க்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சிங்கிள் போர்டில் A board, B board, C board, A BC. A board பார்த்தீங்கன்னா 5 அல்லது 9, பி போர்டு 6 அல்லது 7, சி போர்டு பார்த்தீங்கன்னா 0 அல்லது 5. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ போர்டு 5 9, பி போர்டு 6 7, சி போர்டு 0 5. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்பர் பார்த்தலாம். ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நாளைக்கு பார்த்தீங்கன்னா 4 அல்லது 5. ஆல் போர்டில் 4 அல்லது 5. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டில் 27 43 89. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 34 76 98. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 00 22 94. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தலாம் 2 டிஜிட்டில் 80, ஆல் போர்டில் 80 கெஸ் பண்ணி கொடுக்குறேன் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 518. பாக்ஸ் நம்பரில் 518, 185, 851. நண்பர்களே, பாக்ஸ் நம்பரில் 518, 185, 851. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். 1/4/2025 Sri Sakthi company draw number 461க்கான 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டு, ஏபிசி போர்டில் 830. 3 டிஜிட்டில் கெஸிங் பார்த்தீங்கன்னா 830, 076, 938. அடுத்தது பார்த்தீங்கன்னா 465, 942, 102. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 754, 695, 378. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டில் 830, 076, 938, 465, 942, 102, 754, 695, 378. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா A B C, A board, B board, C board. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு நாளை டி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் 4, டி போர்டில் 4 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணுவீங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பராக வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.